வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வண்டி லக்ஸரி வண்டியாக போட்டேன். நிறைய வண்டி சேல்ஸ் ஆகிடுச்சு. அதில் வந்து மொத மொதல் வந்து என் லக்ஸரி வண்டி வாங்குறதுக்கு மொத மொதல் பாய் சார் தான் நம்மளுக்கு. இவர் கை ராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு வண்டி விற்றதுக்கு காரணமே இவர் தான். நான் நினச்சி கூட பார்க்கல, லோ பட்ஜெட் சரவணன் இந்த அளவுக்கு ஹை பட்ஜெட்டில் வந்து விற்க வச்சதுக்கு காரணமே பாய் சார் தான்.
எல்லாம் ஆண்டவனுடைய சார்.
அதில் ஒரு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் அப்பா, அவர் மகன். அது பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஆட்டோ தான் ஓட்டுறாரு. இந்த இதில் வந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வெளிநாட்டில் வேலை செஞ்சார். எங்கள் அப்பா ஆசைப்பட்டாருன்னு சொல்லிட்டு இந்த கார் எடுத்துக்கிறாரு பாரு. பாராட்ட வேண்டிய விஷயம். என்றைக்கு வந்து பெத்த தாய் தப்பன் பிள்ளைங்களை கெட்டு போன நினைக்க மாட்டாங்க. அதில் வந்து எனக்கு பாய்ஸை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷம். சென்னையில் வந்து பார்த்தாங்க, பார்த்து பேசி இந்த வண்டி எடுத்துட்டாங்க. எங்கேருந்து வந்தார், எடுத்து வந்து சொல்லுவார். சொல்லு சார், பாய் சார்.
வணக்கங்க, நான் மாங்காட்டிலேருந்து வரேங்க, சென்னை மாங்காட்டிலேருந்து. ஏற்கனவே அண்ணனுடைய பல வீடியோவில் பார்த்துருக்கேன். சரி, இவர்கிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு ஒரு ஆசை எங்களுக்கு. நேற்று வந்தோம், அந்த வண்டியை பார்த்தோம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ணன்ட்ட பேசினேன், அண்ணன் நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி மீதி தொகையை கொடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போக வந்திருக்கோம். எங்களுக்கோசம்லாம் ப்ரே பண்ணுங்கள். அண்ணனும் நல்லபடியாக எல்லாருக்கும் நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாங்க. மேன்மேலும் அவங்களும் நல்லபடியாக வளரணும். இவங்ககிட்ட வந்து எல்லோரும் வந்து கார் எடுங்க, நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
இதில் ஒரு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் வந்து நாலு லட்ச ரூபாய் லோன் பேசி நாலு லட்சம் தான் வேணும்னு சொன்னார் லோனு. ஆனால் சொன்னேன், என் கைராசி நீங்கள் போங்க, கண்டிப்பாக பணம் ரெடி ஆகிடும். பணம் ரெடி ஆச்சுங்களா இல்லையா?
கண்டிப்பாங்க.
கண்டி
நேற்று அப்படி தான் அண்ணன் சொன்னாங்க, நீங்கள் முழுசாக பணத்தையே கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி கிடச்சிருச்சு. வந்து உடனே நாங்கள் முடிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ரைட். இதுதான் அவன் மகன். இந்தாங்க சன்.
வணக்கம். அப்பா தான் இந்த சேனலில் ரொம்ப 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 மாசமாக பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி கார் வாங்கணும் கார் வாங்கணும்னு ரொம்ப அதுலேயே ரொம்ப மைண்டு நம்மளால முடியும், ஏன் இப்போ விடணும், ஒரு அப்பா சந்தோஷத்துக்காக எடுத்து கொடுத்துருவோன்னு சொல்லி தான் எடுத்து கொடுத்து எடுத்தாச்சு. யார் பார்த்தாலும் ப்ரே பண்ணுங்கள். நீங்களும் நல்லபடியாக நீங்கள் ஆசைப்பட்ட காரை வாங்கி இது பண்ணுங்கள். அதே மாதிரி அண்ணனோட இதில் நிறைய கார் இருக்குது, நிறையா வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி கார் நம்ம சூப்பராக முடிச்சு கொடுப்பார் நல்ல விலைக்கு. Okay, thanks.
எங்கம்மா வேலை சார் நீங்கள்?
நான் வந்து பாரிஸில் வேலை செய்கிறேன், படிச்சுட்டு இருக்கேன், படிச்சுட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கேன் யூரோப்பில், ஃப்ரான்ஸில்.
Right right okay. பாருங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு வீடு வாசல், அதே பார்த்தீங்கன்னா சொத்து நகை நட்டு வாங்கி கொடுத்தத விட கல்வி தான் வந்து முதல் முக்கியமே. இன்றைக்கி பெரிய பங்களா வாங்கி கொடுத்த மாதிரி படிப்பு ஒருத்தர் படிப்பு வச்சாவே பெரிய பங்களா வாங்கி கொடுத்த மாதிரி அதில் பார்த்து நல்லா படிக்க வச்சார். எங்கள் அப்பா ஆசைப்பட்டான்னு ரெண்டு பேர் சமமாக இருந்து வீட்டுக்கு ஒரு கார் எடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இதேமாரி எல்லாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய வண்டி கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன் பாருங்கள். பெரிய வண்டி இன்னும் கம்மியாக விலையில தர போகிறேன். பார்த்துனே இருங்க. நாளைக்கு நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். பொறுமையாக போ, போயிட்டு பிரிட்ஜில் நைஞ்ச போட்டுக்கோ.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆ ரைட்டு, பார்த்து பார்த்து பார்த்து. எங்கள் அப்பா வந்து பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறாரு. பெரிய விஷயம் உண்மையிலேயே. ஆட்டோ ஓட்டி சம்பாரிச்சு புள்ள ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்குறாரு பாருங்க. எனக்கு அப்பா அப்பா தாங்க, தி கிரேட் மேனுங்க.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. அங்கிள் ஆண்டி பாருங்க பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பேங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பேங்க்கு பாருங்க.
பாருங்க, இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, எடுத்துக்கு பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்டுங்க. ஆ இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இப்போ நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிருந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க, மேலே காட்டு விஜிஆர் மகால். ம் இதான் விஜிஆர் மகால்.
ஸ்டார்ட்.
பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க, சித்ரா காபி பார். நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது இது வந்து பழைய ஆஃபீஸு, திருச்செந்தூர் காசு ஆஃபீஸு தான். நேராக வந்து அனுஜ் டைல்ஸு. ஏன்னா அனுஜ் டைல்ஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸு பாருங்க. அனுஜ் டைல்ஸ் கடை எதிர்க்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல. நமது இந்த பக்கம் திருச்சி, சேலம், கன்னியாகுமரி, அது பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டை அப்படி வரவங்க வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனாக்கா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். அதே மாதிரி சென்னை நான் காட்சி லொக்கேஷன் அங்கேருந்து வரவங்க வந்து இப்படி வந்துடலாம். இப்படி வந்து வரீங்கன்னாக்கா வேலூர் வந்து இந்த பக்கம் வரணும் ராட்டு. இது பாருங்க, இந்த தான் குளோபல் ஸ்கூலு, நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூலு தான் குளோபல் வந்து ஸ்கூலு. அப்படியே வந்துனாக்கா இதாங்க குளோபல் ஸ்கூல் நம்மளுது இடம். இந்த குளோபல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே ஆப்போசிட் நம்மளுது. இது பாருங்க, இதை கட்டாவது பாருங்க, இதுல நம்மளது ஆஃபீஸ் தான். இது உள்ள நேராக வந்துடுது. டோர் தோற டோர் தோற ஒருத்தர் போய்
ஓகே பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்.
சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சொன்ன பேச பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம சென்னையிலேருந்து வரீங்கன்னாக்கா இங்கே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம அண்ணன் பேர் பாருங்க. வணக்கம், என்ன பேர் நம்ம பேர்?
என் பேர் பரத்ண்ணா.
பரத். உங்கள் பேருங்கண்ணா?
பாலாஜி.
பாலாஜி. உங்கள் பேருங்கண்ணா? ஆனந்த். ஆனந்த். இவர் அண்ணன் நேராக கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லுங்கள், எங்கேருந்து சொல்லுங்க நம்ம
இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்டு சொல்லுண்ணா. ஐயா, நம்ம சென்னையிலேருந்து எங்கள் வேலூர் பஸ்ஸு ஸ்டாப் நிற்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா அப்படியே ஆட்டோவில் காட்டுப்பா.
அப்படி சுற்றி காட்டு ஆட்டோ. அப்படியே ஆட்டோ.
இங்கே வந்து கேட்டிங்கன்னா அண்ணன் பேர் சொல்லி அந்த திருச்செந்தூர் கார் செட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லா ஆட்டோக்காருக்கும் தெரியும். நாங்கள் எடுத்து வந்து உஷாராக அங்கே சேஃப்டியாக எடுத்துன்னு போய் விட்ருவோம். அது என்ன பைசாவோ அண்ணன் சொல்லுவார். வாடகை அவர்கிட்டயே சொல்கிறோம். கம்மி பட்ஜெட்டில் எடுத்துன்னு போய் விடுவோம் நாங்களும். ஆ ஓகேண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பாலாஜி.
ம் சொல்லுங்கள் பாலாஜி. உங்கள் பேர்? உங்கள் பேர் பாலாஜி. சரி, உங்கள் பேருங்க?
என் பேர் ஆனந்த்.
ஆனந்த்.
என் பேர் வந்து ஆனந்த்.
பாருங்க, இவர் அண்ணனுங்க எல்லாம் இருக்காங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வந்து எல்லாம் யார் வந்தாலும் இங்கே வந்து அதே மாதிரி ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த காரில் வந்தீங்கன்னா கூட போதும். இந்த காரில் வந்துட்டு இவர் கேட்டிங்கனாக்கா
கடை பேர் சொன்னாலே போதும், எடுத்துன்னு போய் நாங்கள் விட்டுருவோம்.
திருச்செந்தூர் முருகன் காசு லோ பட்ஜெட் சரவணன் சொன்னாவே நம்ம எல்லாம் சொல்லிடுவாங்க.
நல்லா காடு காரில் எல்லாம் தரமாக இருக்கும்.
வாங்க,
அண்ணன் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சக்ஸஸாக எல்லா வண்டியும் எடுத்துன்னு போவீங்க. வந்து பாருங்கள் அண்ணனை. ஓகே, குட் பை.
ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்க. வரவங்களை வந்து கஷ்டம் இல்லாமல் எனக்கு இது பண்ணால் போதும், அவ்வளோதான்.
அண்ணா இப்போ கூட என்ன சொன்னேன், கால் பண்ணனா இந்த விட்டு வந்துக்கிறேன், உடனே ஃபோன் பண்ணுற பாருங்க.
அதான் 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 ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வாங்க ஃபாலோ.
இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க பார்ட்டி.
ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் பத்து பேர் பாஞ்சு பேர் வருவாங்க. காலையில் தான் வருவாங்க, விடியால தான் வருவாங்க.
சரிண்ணா,
ஃபாலோ பண்ணி விட்ருங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
கண்டிப்பாக வரேண்ணா.